கலைஞரின் பிறந்த நாளை முன்னிட்டு சோழவரம் ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய செயலாளர் முன்னாள் துணை பெருந்தலைவர் கருணாகரன் தலைமையில் தூய்மை பணியாளர்கள், திருநங்கைகள் ஆகியோருக்கு ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அரிசி, மளிகை பொருட்கள், காய்கறிகள் வழங்கும் நிகழ்ச்சி பாடியநல்லூர் ஊராட்சி எம்ஏ நகரில் நடைபெற்றது. இதில் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் சுதர்சனம் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் ஒன்றிய நிர்வாகிகள் காசி முகமது, கே எம் துரைவேல், ஸ்ரீ அரசு வீரம்மாள், ஸ்ரீனிவாசன், சேகர், பொன்கோதண்டன் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் பரசுராமன், சண்முனியாண்டி, ஞானம், ராஜி உட்பட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பான முறையில் சோழவரம் ஒன்றிய செயலாளர் மீ வே கருணாகரன் செய்திருந்தார்.